Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சவுத் ஹால் அப்படின்னு ஒரு இடம் வந்திருக்கோம் லண்டனில். So I mean London proper லண்டனில் இது ஒன் ஆஃப் the ஜோன்ஸில் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஆக்சுவலாக பக்கம் தான், நாங்கள் இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஸோ வாங்க இன்றைக்கி இந்த இடம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
இந்த சவுத் ஹால் வந்து ரெட்டிங்லேருந்து ரொம்பவே பக்கம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சவுத் ஹால் வந்துடலாம். இந்த சவுத் ஹால் பார்த்திங்கன்னா வந்து இது ரொம்ப ஏன் ஃபேமஸ் பார்த்திங்கன்னா, நம்ம ஊர் மக்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா வந்து பஞ்சாபிஸ் வந்து இங்கே நிறையா பேர் இருப்பாங்க. அதனாலேயே அது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டில் இந்தியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த பிளேஸை. இங்கே வந்து வந்து பெருசாக ஒரு அட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த ஹை ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா நிறையா நம்ம இங்கே யூகே கடைகளை விட பார்த்திங்கன்னா இந்தியன் ஷாப்ஸ் வந்து நிறையா இருக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருக்கும். மோமோஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பக்கோடா, அந்த மாதிரி பானிபூரி, அந்த மாதிரி நம்மளுடைய நிறையா இந்தியன் ஸ்நாக்ஸ் அதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே நிறையா இருக்கும். ஸ்பெஷலி அந்த மாதிரி கடைகளை விட பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு கடைகள் தான், அந்த சல்வார்ஸ் அந்த மாதிரி இருக்கிற நிறைய ட்ரெஸ் கடைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். இங்கே சவுத் ஹால் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மெயின் சிக்னலுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்கிங்லாம் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் ஏன்டா அவன் எல்லா வீடியோலையுமே பார்க்கிங் பற்றி சொல்கிறான்னு. ஸோ யூகேல இருக்கிறவங்க தான் தெரியும் இங்கே வந்து பார்க்கிங் வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பிளான் பண்ணி நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். அதனால நான் சொல்கிறேன். இன்றைக்கி எங்களோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாந்தினிக்கு வந்து ஒரு சும்மா ஒரு ட்ரெஸ் மாதிரி ஒன்று வாங்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்தியன் ஸ்நாக்ஸ் எல்லாம் எந்தெந்த கடையில் கிடைக்குதோ எல்லாத்தையும் பூந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது பக்கோடா அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சாப்பிட்லாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம்.
பண்ணாத பாப்பு உளுந்துராத உள்ள.
Bread, samosa,
Yeah
samosa with samosa, samosa.
onion pakora, bread pakora. Pappu egg samosa இருந்தால் சாப்பிட்றா.
Hey, I think they'll have whole badam milk, Papu.
C Egg puff கிடைச்சா இங்கே சாப்பிட்டுக்கலாம் சந்தோஷமா. இங்க இருக்கு பாரு, குலாப் ஜாமுன், ரசகுல்லா, ஜலேபி, பர்ஃபி. என்ன கேட்க போற?
இல்ல, இங்க அங்க இது வாங்கணுமா இல்ல?
I think so. Sorry. ம் போ போ. பாய் எத்தினி.
கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கடையில் ட்ரை பண்ணுங்கள். இந்த கடை பேர் ஆஹார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பன்னீரில் ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சமோசா சாட் சூப்பராக இருந்துச்சு. ஆனியன் பக்கோடா வேறு லெவலில் இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு நாங்கள் சாப்பிட்டது.
தெரியுதா?
இது சுடுது.
சூடா கொடுத்துருக்காங்க, நல்லதுதான்.
பன்னீர் அண்டு
ஆனியன்.
ம், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
நீ சாப்பிடு.
அது நல்லா இருக்குங்களா? It's amazing.
இது பன்னீரில் ஒன்று பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அந்த பன்னீர் பார்த்திங்கன்னா அந்த சூடு பயங்கர சூடு வேறு. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வந்து சும்மா நீங்கள் அசார்ட்டடாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆனியன் பக்கோடா, பன்னீர், அந்த பொட்டேட்டோலேயும் ஒன்று பஜ்ஜி மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே சேர்த்து நாங்கள் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வாங்கினோம் எல்லாம் சேர்த்து. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் டச்சாக அந்த கோல்டு பாதாம் மில்க், அதுவும் வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. நல்லா டேஸ்டியாக இருந்தது. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி வாங்க கடை கடையாக நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே எல்லாமே நம்ம ஊர் கடைகள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி பான் ஷாப்ஸு, ஜுவல்லரி ஷாப்ஸ் நிறையா இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பஜார் மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு இந்த இடத்துல.
Oh mango land. அம்மா சுகர் கேன் ஜூஸ் இருக்கு, இப்போ குடிக்கிறீங்களா? வர்றப்ப ஆ மோமோ இருக்கு. ஆனால் ஒன்லி வெஜ் மோமோ தான் இருக்கே. லக்ஸுரி மீனா பசார். இல்ல அந்த உள்ள அந்த பஜார் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சின்ன ஷாப்ஸ்
ஆ ஒமேகா பிரைட்ஸ் கேலரி. பாப்பு இங்கே தான் போய் பார்க்க போறியா? Are you sure? என்ன
இது பாய்ஸ்
பாய்ஸ்கா? நீ போக மாட்டியே. உனக்கு கேர்ள்ஸ் ஃபீமேல் ஷாப்பிங் மட்டும் தான் இன்னைக்கு.
ஆமா, போறதுன்னா போலாம்.
என்ன போறதுனா தான் போலாம். ப
ஐயோ, பாப்புக்கு ட்ரெஸ் ಬೇಕು.
எதுக்கு ட்ரெஸ் யூஸ் பேக்கும்? ஊர் விட்டு ஊர் வந்தாலும் இந்த பொட்டு தான் வாங்குவ நீ. ம்
இல்ல, இது ரோட் சின்னதா இருக்குது. அப்புறம் ஜிகு ஜிகுன்னு இருக்குது. வேண்டாம், பிளைனா தான் நல்லா.
மான்யாவார் இங்கே போறோமா? செஹர். ம் சொன்ன மாதிரி நம்ம ஊரில் கூட இப்படி வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் கூட இப்படி வச்சிருக்கோம். பாப்பு, இந்த கலர் தான் நீ கார் வாங்குறப்ப வாங்கினது. அந்த கலரும் நீ வச்சிருக்க. ஆ பாப்பு, எவ்வளோப்பா போட்டிருக்கோம்? ஒன் எயிட்டி நைன் பவுண்ட்ஸ், பத்தொம்போதாயிரம். போகலாம்.
வரிசையாக அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு இருபது கடையாவது இருக்கும். நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க இந்த மாதிரி சுடிதார்ஸ் எல்லாம். நல்ல ரேஞ்ச் ஆக்சுவலாக ஒரு டுவெண்ட்டி பவுண்ட்ஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வரைக்கும்லாம் வச்சுருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பயங்கர கிராண்டாக இருக்கிற ட்ரெஸ்ஸஸும் இருக்குது.
பாப்பு, பேங்கிள், கம்மல் ஏதாவது இல்லையே? காமிக்கிறியா? Fifty pounds.
உள்ள இருக்கு டிசைன் எல்லாம்.
சரி. ம் ஷாப்பிங் சென்டர். ஸோ பேசிக்கலி இங்கே வந்து ட்ரெஸ்ஸு, பானிபூரி.
யா, அதாவது நான் கமர்ஷியல் ஸ்ட்ரீட் மாதிரி.
பாப்பு பாப்பு பாப்பாக்கு.
இதுதான் அந்த ஸ்மித்ஸ்ல வச்சிருக்கானோ?
இதுதான் நடக்கிறது.
ஆ
ஓட்டி பாரு, அது பறக்குது.
மதன்ஸ். ஓ, கார்ன் ஸ்மெல் அடிச்சிச்சுல நல்லா.
ஆடா.
ஆ
ஏதாச்சும் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக பார்கெயின் பண்ணுங்கள். நாங்கள் நாங்கள் வாங்கின ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பவுண்ட்ஸ் கம்மி பண்ணாங்க.
Shopping mall.
இங்கே வந்து இந்த ஹேண்ட்பேக்ஸ் அண்ட் பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதே போல் ஜுவல்லரியும் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. கவரிங் எல்லாமே இதில்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சம்மர் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சேல் நிறையா போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெல்லாம் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி பவுண்ட்ஸ், ஃப்ளாட் ஃபிஃப்டி போட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸுக்கு போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஒரு ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ், தேர்ட்டி பவுண்ட்ஸ் போட்டு ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸுக்கெலாம் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறையா பேங்கிள்ஸு அதெல்லாமும் இங்கே நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது நம்ம நம்ம ஊர் பொருட்கள் ஏதாவது இந்த மாதிரி ஹே ஃபேன்சி ஏதாவது பேக்லாம் வாங்கணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல டைம் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சுருக்கு பை மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பவுண்ட்ஸ் அதெல்லாம். ஸோ குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பேங்கிள் செட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பவுண்ட் தான் போட்டிருந்தாங்க. ஒரே ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து இம்போர்ட் பண்ண அந்த பருப்பு, கேஷ்யூஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. இது நிறையா கடையில் இல்லை, இந்த நான் பார்த்ததுலேயே அந்த ஃபுல் ஸ்ட்ரீட்லேயே இந்த ஒரு கடையில் மட்டும் தான் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் the கடை. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி சுடிதார், சாரீஸ் எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேயும் வச்சுருக்காங்க இங்கே. இது வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸான கடை, அந்த ஜலேபி ஜங்ஷன் இங்கே சவுத் ஹாலில். ஸோ ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஜலேபி போடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய ஸ்நாக்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸும் போட்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து அப்படியே ஒரு சுட சுட வந்து போட்டு கொடுத்தாங்க.
ஜிலேபி வாங்க போகிறோம்.
ஸோ நாங்கள் நிற்கிறப்பே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னாடி வந்து இன்னும் கொஞ்சம் லைன் வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக.
ம்
ஒரு ஒரு எப்பயும் ஒரு பத்து பேராவது ஒரு க்யூவில் எப்போ பார்த்தாலும் நின்றுட்டே இருந்தாங்க. நாங்கள் இந்த ஸ்ட்ரீட்டில் போயிட்டு நாங்கள் திரும்பி வர்றப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் எப்போவுமே நல்ல கூட்டம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க, இங்கே நல்லாயிருக்கும் போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்கன்னு.
ஆ
ஸோ நாங்களும் இங்கே கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நாங்கள் பார்சல் வாங்கிட்டு வந்தோம் வீட்டுக்கு. ஒரு விஷயம் நான் எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹை ஸ்ட்ரீட்டில் வந்து நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ப்ராப்பராக எதுவும் இல்லை. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா அந்த கேக் ஷாப்ஸு, அந்த மாதிரி நம்ம ரோட் ஸ்டால்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கே தவிர, மோமோ அந்த மாதிரிலாம் இருக்கே தவிர, பட் ப்ராப்பர் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் மட்டும் எதுவுமே நான் பார்க்கல இந்த ஹை ஸ்ட்ரீட்டில்.
கடை பேர் சட்னி.
அதுவும் நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக லஞ்சுக்கு அப்புறங்கிறனால நல்ல கூட்டம் இருந்தது. ஸோ எல்லாம் சம்மருங்கிறனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஹை ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே கூட்டம் தான். எல்லாம் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான் இருந்தாங்க இங்கே ஃபுல்லாக. இந்த சாய்வாலா கடை பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல இருக்குது. ஸோ இங்கே சவுத் ஹாலில் இருக்குது, ரெட்டிங்லேயும் இருக்குது, லண்டன் அந்த மாதிரி பல இடங்கள்ல இருக்குது. ஸோ இவங்க வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி தான். ஸோ நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக இங்கே சில நம்ம பொருட்கள் எல்லாமே.
என்ன பார்க்க போறீங்க?
இங்கே வந்து சும்மா நம்ம ஜுவல்லரி அந்த கவரிங் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா actual gold and silver jewellery கடைகளும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது. ஸோ இங்கே வந்து பல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ யூஸ்வலாக வந்து இங்கே கோல்டு கடை இந்த மாதிரி ஜுவல்லரி கடையெல்லாம் நிறைய இருக்காது யூகேல நிறைய இடத்துல. ஸோ பார்த்தீங்கன்னா வெம்பிளியில் வந்து ரெண்டு மூணு கடைகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுத் ஹாலில் வந்து வெம்பிளியில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் கடை. பட் இவன் சவுத் ஹாலில் வந்து இவன் கொஞ்சம் நல்ல பெரிய கடை கடை வச்சுருந்தான். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸும் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் வெம்பிளி கடைக்கு நாங்கள் போயிருக்கோம், இவ்வளோ பெருசு கிடையாது அது. பட் இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. மோஸ்ட்லி நம்ம ஊரில் இருக்கிற டிசைன்ஸ் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் வந்து இங்கேயும் அந்தளவுக்கு நிறையா வச்சுருந்தாங்கங்கிறதே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது.
So one off there. So one off here and this this I'll put it with the last one, with the rest. Yeah, the metal chain will be here. I'll take this one off and here I'll put a small one here. And the ring is adjustable, so you can make it small.
वो इस तरह की भी आपके लेके थी, वो भी लेके चले गए।
நாங்கள் இங்கே போனது பார்த்தீங்கன்னா சண்டே. ஸோ ஈவினிங் ஒரு four o'clock four thirty ஆக ஆக பார்த்தீங்கன்னா எல்லா ப சில கடைகள்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டேனா usually five o'clock max five தேர்ட்டிக்கே எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், நடக்க ஆரம்பித்த இடத்துக்கே ரிட்டர்ன் நாங்கள் திரும்பி வந்துட்டோம் அதே கடைக்கு. பார்த்தீங்கன்னா சவுத் ஹால் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப அதான் சொன்ன மாதிரி நான் அட்ராக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பட் நம்ம ஊர் நீங்கள் அந்த ஸ்நாக்ஸ் அந்த இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு அவசரத்துக்கு ஏதாவது நம்ம ஊர் ட்ரெஸ் அந்த மாதிரி சுடிதார் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஏதாவது ஜுவல்லரி ஏதாவது வாங்கணுன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் இங்கே சவுத் ஹால் வந்து நீங்கள் வாங்கலாம். நாங்களும் ஒரு சண்டே ஆஃப்டர்நூன் சூப்பராக வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.